பாகிஸ்தானில் ஒட்டுமொத்தமாக சீரழிந்து வரும் நிர்வாகம், ராணுவம் முதல் அரசு துறை என்ற ஊழல் கொடிகட்டி பறப்பதால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் கலவரம் வெடித்துள்ளது. சுதந்திரம் கோரி வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பாகிஸ்தான் ராணுவம் திணறி வருகிறது. இந்த கலவரம் தற்போது பலூசிஸ்தான் வரை நீடித்துள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் shahbazsharif இஸ்லாமாபாத்தில் இல்லாத நேரத்தில் கலவரம் வெடித்துள்ளது. பாகிஸ்தான் அரசியல் மற்றும் பொருளாதார கொந்தளிப்பில் சிக்கித் தவித்து வரும் வேளையில் ஒரு வாரமாக பிரதமர் shahbazsharif ஓய்வெடுப்பதாக கூறப்படுகிறது. அதுவும் இஸ்லாமாபாத் என்று நினைத்து கொள்ள வேண்டாம், லண்டனில் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கவும் ஐநா பொதுச்சபையின் 80வது அமர்வில் கலந்து கொள்ளவும் அமெரிக்கா சென்ற ஷெரீப் அதன் பிறகு நேரடியாக லண்டனுக்கு விமானம் மூலம் சென்று இன்னும் வீடு திரும்பவில்லை. இருப்பினும் அவர் வருவதற்கு முன்பாக பாகிஸ்தானில் பெரிய கலவரம் வெடித்துள்ளது. செப்டம்பர் 27 அன்று லண்டனுக்கு வந்த ஷெபாஸ் அக்டோபர் 2ஆம் தேதி வரை அங்கு தங்குவதாக அறிவித்துள்ளார். லண்டனில் இருக்கும்போது 74 வயதான ஷபாஸ் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார் என்று கூறப்படுகிறது. பாகிஸ்தான் பிரதமருக்கு நெருக்கமான ஒருவர் தெரிவித்திருக்கும் செய்தியில், ஷெரீப் லண்டனில் ஓய்வெடுக்கவும் நகரத்தை சுற்றி பார்க்கவும் அங்கு தங்கியிருக்கிறார். ஷெரீப் தனது குடும்பத்தினருடன் நேரம் செலவிட விருப்பம் தெரிவித்துள்ளார். மேலும் ஷாப்பிங் செல்லவும் மன அழுத்தமில்லாத வாழ்க்கையை வாழ மருத்துவர்கள் பரிந்துரைத்து இருப்பதால் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் தங்கியிருக்க திட்டமிட்டுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் தற்போதைய காலகட்டம் என்பது பாகிஸ்தானுக்கு முக்கியமான நேரமாக அமைந்துள்ளது. பாகிஸ்தான் உள் மற்றும் வெளிப்புற சவால்களை எதிர்கொள்ளும் நேரத்தில் ஷெரீப் லண்டன் பயணம் மேற்கொண்டிருப்பது பாகிஸ்தான் மக்களிடையே மேலும் கோபத்தை அதிகரித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் காசா அமைதி திட்டத்தை ஆதரிக்க இஸ்லாமாபாத் எடுத்த முடிவால் உள்நாட்டில் அமைதியின்மை நிலவுகிறது. காசாவுக்கான 20 அம்ச அமைதி ஒப்பந்தத்தை பிரதமர் ஷபாஸ் மற்றும் இராணுவ தளபதி Asim Munir இருவரும் ஒப்புக்கொண்டனர். ஆனால் இந்த ஒப்பந்தத்தை துணை பிரதமர் இஷாக் தார் விமர்சித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தில் பாகிஸ்தானை விலக்கி அதை அமெரிக்க ஆவணம் என்று குறிப்பிட்டுள்ளார். Asim Munir மற்றும் பிரதமர் ஷெரீப் ஆகியோர் இந்த திட்டத்தில் 100% உடன்பட்டுள்ளனர் என்று ட்ரம்ப் கூறிய போதும் துணை பிரதமர் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாகிஸ்தான் மக்களும் எதிர்த்து வருகின்றனர். மேலும் கடந்த 2 நாட்களாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பிராந்தியத்தில் போராட்டங்கள் வெடித்துள்ளது. அவாமி குழு நீண்ட காலமாக மறுக்கப்பட்ட அரசியல் மற்றும் பொருளாதார உரிமைகளை பெற பிராந்தியம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்களை தொடங்கியுள்ளது. இவர்களை அடக்குவதற்கு பாகிஸ்தான் அரசு இராணுவத்தை பயன்படுத்தி வருகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கும் மக்களை சுட்டுக்கொல்ல உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பல மாவட்டங்களில் வேலை நிறுத்தத்திற்கு அவாமி நடவடிக்கை குழு அழைப்பு விடுத்தது. இதனால் அதிகாரிகள் பலத்த பாதுகாப்பை நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு இணைய சேவைகளை முடக்கியுள்ளனர். போராட்டக்காரர்கள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதைத் தொடர்ந்து நடந்த ஆர்ப்பாட்டங்களில் 2 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 22க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஆனால் போராட்டம் அடங்கவில்லை. பல இடங்களுக்கும் பரவி வருகிறது. ட்ரம்ப் உடனான சந்திப்பின் போது பாகிஸ்தான் பிரதமர் அமெரிக்க நிறுவனங்களை தனது நாட்டில் முதலீடு செய்ய அழைத்தார். பாகிஸ்தான் பிரதமர் விவசாயம், தொழில்நுட்பம், சுரங்கம் மற்றும் எரிசக்தி துறைகளில் அமெரிக்க நிறுவனங்களுக்கு முதலீட்டை ஒதுக்கியுள்ளார். அமெரிக்க நிறுவனங்கள் பாகிஸ்தானில் எண்ணெய் ஆய்வு செய்ய அழைப்பு விடப்பட்டுள்ளது. அசிம் முனீரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். இதற்கிடையில் ஐநா பொதுச்சபையில் ட்ரம்பை அமைதிக்கான மனிதர் என்று ஷெரீப் வர்ணித்து ட்ரம்பை அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைத்திருந்தார். ஐநாவில் பேசிவிட்டு இன்னும் ஊர் வந்து சேரவில்லை ஷெபாஸ். பாகிஸ்தானில் கலவரம் வெடித்துள்ளது. Asim Munir எதிர்ப்பை பெரும்பாலும் அடக்கி வைத்திருந்தாலும் முகமூடி தற்போது கலைந்து போயுள்ளது. பாகிஸ்தானின் நிலைமை குறித்த உளவுத்துறை மதிப்பீடு பலூசிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் போராட்டங்கள் முனீர் மற்றும் அவரது ஆட்களுக்கு எதிரானதாக இருக்கலாம் என்பதை காட்டுகிறது. இரு பிராந்தியங்களிலும் போராட்டங்கள் தணிவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. மேலும் வரும் நாட்களில் நிலைமை இன்னும் மோசமடையலாம் என்று கூறப்படுகிறது. ஊழல், அரசியல் தலையீடு போன்ற பிரச்சனைகள் நாட்டின் முக்கிய நகரங்களுக்கு பரவக்கூடும் என்றும் இராணுவம் அஞ்சுகிறது. இராணுவம் தனது பெரும் பலத்தை பயன்படுத்தி எதிர்ப்பை அடக்க முயற்சிக்கிறது. ஆனால் நிலைமை அப்படி இல்லை. இருப்பினும் வங்கதேசம், நேபாளம் மற்றும் இலங்கையில் நடந்த நிகழ்வுகளையும் அது கவனத்தில் கொண்டுள்ளது. பலூச்சிஸ்தானின் நிலைமை மிக மோசமடைந்துள்ளது. பெரும் இழப்பையும் சந்தித்து வருகிறது. அவமானத்தையும் எதிர்கொண்டுள்ளது பாகிஸ்தான் இராணுவம். இவை இராணுவத்தின் செல்வாக்கு படிப்படியாக குறைந்து வருவதற்கான தெளிவான அறிகுறிகளாகும். மேலும் வரவிருக்கும் கடினமான நாட்களுக்கு இராணுவம் தயாராக வேண்டும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்பது எப்போதும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சர்ச்சையின் மையமாக இருந்து வருகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் 2.22 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியுள்ளது. இந்த பகுதியில் 30% பாகிஸ்தானிடமும், 10% சீனாவிடமும், 60% இந்தியாவிடமும் உள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கும் மக்கள் தங்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்று தங்களது விருப்பத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருடன் ஒப்பிடும்போது இந்தியாவின் எல்லைக்குள் வரும் பகுதியில் வசிக்கும் தனிநபர் வருமானம், மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அளவு அதிகரித்து வருகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் கலவர பூமியாக மாறியுள்ளது. இஸ்லாமாபாத்தில் இருந்து அனுப்பப்பட்ட பாகிஸ்தான் இராணுவமும் காவல்துறையும் பெரும் எதிர்ப்பை எதிர்கொண்டு வருகின்றனர். தெருக்களை தடுக்க வைக்கப்பட்டிருந்த டேங்கர்களை போராட்டக்காரர்கள் ஆற்றில் வீசுகின்றனர். இணையம் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் நிலைமை பதற்றமாக உள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அவாமி நடவடிக்கை குழுவின் தலைவர் ஷவுகத் நவாஸ் மிர் கூறுகையில், பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகள் காஷ்மீர் மக்களையும் உள்ளூர் பொதுமக்களையும் கொல்ல திட்டமிட்டு இயக்கத்தையும் பொதுமக்களின் எழுச்சியையும் நசுக்க திட்டமிட்டுள்ளன.
சர்வதேச புலம்பெயர்ந்தோர் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். நீலம் பள்ளத்தாக்கில் போராட்டக்காரர்கள் தங்கள் வழியில் உள்ள அனைத்து தடைகளையும் அகற்றி முன்னேறி வருகின்றனர். எங்கு பார்த்தாலும் போர்க்களம் போல் உள்ளது. சில இடங்களில் போராட்டக்காரர்கள் போலீசாரையும் இராணுவத்தினரையும் பெல்ட்டால் கட்டி இழுத்துச் செல்கின்றனர். இராணுவம் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டுள்ளது. முதன்முறையாக பாகிஸ்தான் ஆகிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் மக்கள் புரட்சியை பாகிஸ்தான் எதிர்கொண்டுள்ளது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. மக்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.